இந்த பொடியை தண்ணீரில் போட்டு கலந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் இரவில் குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் தாம்பத்தியத்தின் நேரம் பல மடங்கு அதிகரிக்க ஒரு அற்புதமான வயகரா டிப்ஸு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்கு ஒரு பவுலில் மாசிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்காங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியும் இதுலேயே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்காங்க. நான் சாம்பிளுக்காக கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். நீங்கள் அதிக அளவில் கூட இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு டெய்லியும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மிக்ஸ் பண்ணதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணி ஒரு டம்ளர் விகிதம் எடுத்துக்காங்க. இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரை ஸ்பூன் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த சூட்டோட இந்த தண்ணி வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி நீங்கள் அப்படியே நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு விந்து என்பது வரவே வராதுங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுக்கும் நல்ல பலத்தை தரும். ரத்த ஓட்டத்தை நரம்புகளுக்கு சீராக செலுத்தக்கூடியது தான் இந்த மாசிக்காய் பொடியும் ஜாதிக்காய் பொடியும். ஆண்களுக்கு அற்புத நன்மைகளை தரக்கூடியது. இதை நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் டெய்லியும் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா முழுமையான பலனை நீங்களே நிச்சயமாக உணர முடியுங்க. கண்டிப்பாக எடுத்துக்காங்க.